வித்தியாசமா வடிவேலோட தெரியுது. இவ்வளோ மரக்கறியில கொண்டு வந்தே அது கொண்டு வந்து வச்சு வச்சுப்பேன். அம்மா காரியம் அது ஒரு மரக்கறி காட்டு.
அம்மா. அம்மா.
அப்படி சுகமா இருக்கிறோம், நானும் நல்ல சுகமா இருக்கிறோம்.
இன்றைக்கு வியாழக்கிழமை என்னோடயா டிவி தான் போகும்.
வணக்கம் வணக்கம்
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
பெரியம்மா சொல்லவே மாட்டேன்.
பேர் இல்லையா உங்களுக்கு?
பெரியம்மா,
நீங்க
சின்னம்மா சின்னம்மா
சின்னம்மா,
சின்னம்மா. நீங்கள்
அம்மம்மா,
அம்மா,
பொன்னம்மா.
சின்னம்மா
அம்மம்மா, பெரியம்மா, சின்னம்மா, அம்மம்மா,
நோய் அம்மா.
பொன்னம்மா.
அம்மம்மா.
பேர் மாத்தியாச்சு. எப்பயில இருந்து?
அந்த டைம் ஜனவரியில இருந்து டைம், இந்த ஜனவரியில இருந்து மாத்தியாச்சு.
பேர் கூந்தல் கிளி, கூந்தல் கிளி.
அம்மம்மா, பெரியம்மா, சின்னம்மா.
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 சரி, ஓகே. நாங்களே இந்த கதைச்சு இருக்கோம்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய நாளைக்கு ஒரு பிறகு வந்துட்டு
இந்த விசன் வித்தியாசமான வடிவேலோட தெரியுது.
என்ன தெரியுமா தாடி இல்லை, எந்த தாடியில ஒரே அண்ணா கிடக்கஞ்சாரு பாருங்கோ.
வித்தியாசமான, ஓ சரியான வடிவேல்.
அப்ப வந்துட்டு நிறைய நாளை அப்புறம் வந்துட்டு பெரியம்மா அம்மா வந்துட்டு எங்கண்ட வீட்டை வந்து வந்தண்டு இல்ல எங்கண்ட வீடியோக்கு வந்திருக்கான்னு சொல்லலாமே. என்ன வளமையா தானே வீட்டை வர்றது.
நான் உண்மையிலே இது போய் கதைக்கிறேன். நான் உண்மையிலே வந்து படப்பம் பண்ணுவேன். என்ன விடையில எடுத்து வந்து வீடியோ போட்டுருக்கிறேன். நான் வேற ஒன்றும் பண்ண வரே இல்லை.
அது உண்மைக்கு நான் கூப்பிட்டக்கான காரணம் வந்துட்டு பெரியம்மா நிறைய நாளாவது எங்க வீடியோல காட்டி நிறைய நாள் ஆச்சுது. அவ கயந்த நாம வந்துட்டு நார்மலா அதை காணிக்கான அந்த வீடியோ நடக்கிறது. அண்ணாண்ட காணிக்கலாம் வந்துட்டு அண்ணாண்ட காணிக்காம வந்துட்டு வேலை நடக்குது. இப்போ கொஞ்சம் பட்ஜெட் பிரச்சனையால வந்துட்டு வேலையை நிறுத்தி வச்சுக்கிறாங்க.
மழையால
என்ன உண்மையுமே அதால வந்துட்டு அண்ணாண்ட வேலையுமே வந்துட்டு என்ன செய்யல.
நிறுத்தி வச்சிருக்கு.
அந்த காணி வேலைன்றாலே ஒரு வீடு செய்ய ரெண்டாமே எக்கச்சக்கமா முடியும் இல்லை.
நிறுத்தப்பட்டுள்ளது.
என்ன ஒரு பழமொழி இருக்குல்ல, வீடு ஒன்று கட்டி பேர இது தெரியுமா?
எக்கச்சக்கமா முடியும்.
ஒரு இதான் இருக்குல்ல பெரியம்மா.
பழமொழியில அம்மா அம்மா வீடியோ எடுக்க பின்னுக்கு என்ன பாக்குறாங்க?
ஐயோ இல்ல, அது பிரச்சனை இல்ல.
இங்க இந்த புழுவை பாருங்க, கொண்டாடி
இங்கே பாரு அம்மா,
ஐயோ
இஞ்சரண
புழு
தூரத்துல காட்டுறா.
முளா தூரம் நன்று இருக்குதானே.
இது அப்படியே கொண்டு வரீங்க இல்லாட்டி
இங்க இந்த புழுவை பாருங்க, பச்சை புழு இப்ப பாருங்க.
அங்க இருக்குங்கிறாங்க.
சரி சரி, ஆமா அது இருக்கட்டும், புறம் எடுப்போம்.
நல்ல வாழம்பா. அம்மா
என்ன இருக்கட்டும், இப்ப கதை என்ன இங்க வா. அப்ப வந்து அப்புறம் ஒரு பழமொழி இருக்குல்ல, ஒரு வீடு கட்டி பேர் அது இது தெரியுமா? ஒரு என்ன சொல்றானே
அது அம்மா
கல்யாணத்தை கண்டிப்பார், ஒரு வீடு ஒன்றா கட்டிப்பார்.
அம்மா புள்ள
இது புள்ள இது புள்ள இது புள்ள
புள்ள, அதான் புள்ள ஒண்ணும் புலங்காது.
வயது பொண்ணு வளர்ந்து தெரியா விளக்கம் தெரியா
தெரியாது.
நீங்க சொல்லுங்க ஒரு வந்து.
விளக்கம் விளங்க எல்லாம் தெரியாது.
எனக்கும் தெரியாது.
அப்படி வந்துட்டு ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. இந்த பக்கம் அந்த ஒரு அண்ணா வந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க, இதான் பழமொழி என்று. அப்ப வந்துட்டு அதால வந்துட்டு கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கிட்டாக்கு கொஞ்சம் கையில வந்துட்டு காசு அம்படைக்க வந்துட்டு அந்த வேலையில செய்வோம்ண்டு. அதால வந்துட்டு கயந்த நாகமே நேற்று கொஞ்சம் குப்பையில எரிச்சு போட்டு துப்புராக்கி விட்டீங்களே என்ன?
நாங்க அடிச்சேன் இருக்கல மழையில பெய்தது. அப்ப கொஞ்சம் ஊட்டி விட்டாங்க புல் வளர.
உண்மைக்குமே தை மாசம் தான் அந்த மழை வந்துட்டு இன்னும் குறையில என்ன பெரியம்மா? உண்மை சரியான முறைக்கு மழையும்
இன்னைக்கு தான் இல்லை அம்மா, இன்றைக்கு தான் இல்லை.
இந்த இதான் மழை இல்லை.
இன்றைக்கு தான் மழையில கொஞ்சம் வெயிலா கிடக்கு. ஓகே, தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. இன்றைய வீடியோல வந்துட்டு பெரியம்மா அம்மா வந்துட்டு வந்து நிக்கிறா. அப்ப வந்துட்டு அம்மா என்ன செய்ய போறீங்க?
அம்மா கிச்சனுக்கு குக்கிங் வீடியோ எடுக்க போறான்.
அம்மா வந்து ஒரு குக்கிங் வீடியோ எப்படி வந்து செய்வா? என்ன சொல்லுங்க அம்மா,
சொல்லுவேன் செய்யக்க.
என்னன்னு சொல்லுங்க.
அவ செய்யக்க காட்டுவாளா?
செய்ய காட்ட போறோம். சரி, நாங்க உள்ள வச்சு தான் வந்துட்டு பார்க்க போறோம் என்ன செய்ய போறோம்னா.
செய்ய கணக்கு காட்டுவா.
தொடர்ச்சியா வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே வந்து சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே வெல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்க உள்ள போய் பாப்போம் என்ன பெரியம்மா என்ன விஷயம் பண்ணோக்கா
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓ என்ன விஷயம் பண்ண பாபு.
என்னண்டு
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
அம்மாக்கு ஆசை எப்ப முடிய போகுதுண்டு. இன்றைக்கு வந்து முடிக்கிற பாடல நீங்கள் பாருங்க, உள்ள நிறைய செய்ய வேண்டி கிடக்குது. சரி, நாங்க உள்ள போய் வந்து என்ன வேணும் பார்ப்போம். இங்கால பார்த்தா தெரியும் அம்மம்மா அம்மை வந்துட்டு புதுசா ஒரு விளக்குமாறு வண்டி இருக்கா போல எனக்கு. என்ன என்ன விலையா அந்த விளக்குமாறு
பிளாக் மார்க் புள்ள, பிளாக் மார்க் புள்ள அகண்டு.
280 ரூபா.
பிழைச்சிட்டு?
அகண்டு போச்சு.
கீழே இருந்து தான் செய்ய போறேன். நான் இல்லைம்மா.
ஆ வாங்கம்மா, உள்ள வாங்க, வாங்கம்மா.
இப்படி இப்படி நம்ம
இதுல
கணக்கு இப்படி இங்கே கட்டுங்க, இங்கே கட்டுங்க.
கட்டினா
5 வருஷத்துக்கு பாவிப்பீங்க.
5 வருஷத்துக்கோ இங்கே இந்த விளக்கு மாறம் புதுசாக பண்ணி கிடக்கு.
ஓ அவ அப்படிதான் பாவிக்கிறத.
என்ன கூட்டுங்க விளக்கு மாத்தால இருக்கா?
என்ன தேடாம்பி
அப்போ வந்து பெரியம்மா சட்டை எங்க யார் எடுத்திருந்த சட்டை?
இது அண்ணா,
எனக்கு வந்து ஒரே இந்த கண்ணு கவுத்து சட்டை இந்த அப்படி படிவா கிடக்கு, வித்தியாசமான வடிவா கிடக்கு இந்த சட்டை தான்.
இது
அவன் நல்லா அடுப்பான்.
அண்ணா அவங்க செலக்ட் பண்ணி தான்.
அண்ணா செலக்ட் பண்ணா சொல்லல அப்படி இருக்கு என்ன முதல்ல வந்துட்டு அண்ணா தான் செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்தோம். அப்படி வந்துட்டு இங்கால பார்த்தா தெரியும் அம்மாவே மரக்கறி இல்லாமல் வந்துட்டு பண்ணி வச்சுக்க என்ன. இங்கே பாருங்க,
கேரட்டு, கத்தரிக்காய், வெங்காயம்,
இதில் வச்சு தான் பெரியம்மா அம்மா சமையல் செய்ய போறாங்க.
தண்ணி தொட்டி பக்கத்துல
தண்ணி அப்படி கழுவினா இல்லாமல் அப்படியே உள்ளுக்கே முடிஞ்சிடும். அதில் போங்க அப்படி.
கழுவி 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 கழுவி
ம் ஓ கழுவி கழுவி செய்ய போறேன். என்ன சமையல் தெரியுமே? என்ன சமையல் அண்ணே?
உமா தாங்க இருக்கும்.
அம்மா
இப்போ எனக்கு சொல்லவே சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன்.
சொல்ல மாட்டேன் தெரியுமே, செஞ்சு முடிஞ்சதான் சொல்லுவேன் தான் சாப்பாடு என்னண்டு. ஆ அம்மா வந்துட்டு புட்டு கொத்து செய்ய போறாவா. உனக்கு வந்துட்டு பெருசான அந்த இதொன்னும் போடையில நார்மலா முட்டை எல்லாம் மரத்தை போட்டு அப்படியே. ம்
பெரியம்மா கட்டுவா நம்ம வடிவு பெரியம்மா அப்ப உங்களோட வடி இல்லையோ?
பாத்தீங்க உண்மையா இன்றைக்கு பெரியம்மா பார்க்க பெரியம்மா இன்றைக்கு முழுகு நீங்களே நீங்கள்
ஆ ஓ இப்போதான் நான் முழிட்டு வந்தேன்.
பார்த்தீங்களே. அப்ப அப்படி போங்க, முழுகினாக்கள் இதெல்லாம் இருக்கும் அந்த கல்லை போட்டுட்டு இப்படி வாங்க இருங்கோ.
உமா
என்ன செய்றீங்க?
நான்
இப்போ பாருங்க, இவ்வளோ மரக்கறியில் கொண்டு வந்தே அது கொண்டு வந்து வச்சு வெட்டுப்படுது மரக்கறி. இதெல்லாம் விடத்துல ஒரு மரக்கறி வச்சு வெட்டுற இடமோ இது.
அதான் கேப்பினம் பாருங்க. அம்மா வந்துட்டு வீடியோ காண்டி
அது என்ன பருப்பு கிடக்கല്ലോ பக்கத்து.
அப்படி இல்லை. அப்ப இப்ப கிடாக்கு பக்கத்தை வீட்டுக்குள்ள வச்சு தண்ணியில் ஊத்தல. அது இதுல இருப்பேன் படியில கொஞ்சம்
ஏன் பெப்பி இருக்குதானே உங்களுக்கு?
அது பெரிய இதுல முத்தத்துல இல்ல விழுது, அங்கால பெப்ப வச்சு திருப்பணும்.
அது சொக்கெட் போட்டுனா கத்திரிக்காய்
ம்
சொன்னா வாங்கி கொண்டு வரணும்.
ஓ கத்திரிக்காயும் போட போறீங்களோ? அது
எல்லாம் சின்ன சின்ன நான் வெட்டி
பெரியம்மாக்கும் சமையல் தெரியுமே.
ஏனா
இங்க சும்மா இருந்தா உங்களை விட சும்மா இருந்தா கொண்டா வாங்க வீட்டு அம்மா பழக்குவா சமையல்.
ஓ
வேண்டாம்.
சாண வெளிய பழகி
ஓ அம்மா இப்போ என்ன சொல்றா?
ம் உம்மா காட்டி அது ஒரு மிளகறி காட்ட மாட்டேங்க. அது வீட்டே என்ன சொல்லுவேன்னா, பச்சை மீனெல்லாம் நான் சமைப்பேன்.
அம்மா
உம்மா தான் குப்பா சொல்கிறேன், அதாவது சொல்கிறேன் உங்களுடைய அம்மாவை.
அது என்ன கொம்மா கொப்பா
ஆ அம்மா கொஞ்சம் பெருமை தான்.
ம்
சமையலுக்கு கொண்டு இடம் இருக்கு.
பெரியம்மா கொஞ்ச நாள்ல வந்துட்டு எங்களை வீட்டு பெரிய வேலை நடக்க போகுது.
ம் சரி.
அதாவது வந்துட்டு அம்மாவுக்கு ஒரு புதிய சேனல் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம். அதாவது பின்னால அந்த பழைய பழைய கால சமையல்கள், அந்த மண்பட்டி சாமான், மண்பானை சட்டிகள்ல நீங்களும் பெறுவீங்களே, வாங்க என்ன முழு
ஓ நான் முழுகுவேன் வந்து நான் முழுகுவேன்.
ஒரு ஊடி கொடுத்தாக்க பண்றோமா என்னங்கால கொண்டு
அது செய்யறா சும்மா பெரிய
அது நிறைய வேணும். இப்போதைக்கு இல்லை, கொஞ்சம் காலம் போட்டுமே நம்ம.
போடுறீங்க கொஞ்சம் உயர்த்தி போடணும்.
ஒரு நாள் இருக்கலாம். நான் இருப்பேன்,
யாரும் பதிவு வந்துடலாம். உயர்த்தி போட்டால்
என்னது
நான் அடுக்க இருப்பேன்.
கொட்டு.
நான் வேற படியெல்லாம் வச்சு
பெரிய முழுவ தெரியுமா உங்களுக்கு?
இங்கே அம்மா கேட்டால் தெரியும் முழுக்க எப்படியான்னு. இங்கே முக்காச்சி வரையெல்லாம் முழுகுறோம் நாங்கள்.
நாங்கள் முந்தைய நான் கல்லூரிக்கா இருந்தாங்க.
அப்ப
மண்பட்டிலாம் முழுகுறோம்
நான் மண் முழுகி அந்த கூடத்தை போய் மண் அள்ளி கொண்டு வருவோம். என்ன மண்?
நாங்கள்.
சிவத்த மண், சிவத்த மண்ணுக்கு போடுறோம் நாங்கள்.
மண்பட்டிக்கு போகிறோம் நாங்கள். மண்ணுக்கு, சிவத்த மண்ணுக்கு.
போய் பொட்டி கொண்டு ஒரு பக்கம் சிவப்பு, ஒரு பக்கம் இது கலர்
அது கலர் போட்டு முழுகுறோம்.
மஞ்சள் பிறகு சுண்ணாம்பாடி எல்லாமே நினையம்மா.
பெரியம்மா அப்ப அந்த கலர் எல்லாம் போடுறோம், அது என்ன என்ன கலர் வேண்டுறது கடையில்?
அது சாணிக்கை போட்டு முழுகுறோம்.
ஆ
கலரிங் கோழிச்சாயம் சொல்லி சாணிக்கை போட்டால் பச்சை வரும், சிவப்பு வரும், முழுகுறோம்.
ஆ ம் ம் அப்ப அந்த காலத்துல நீங்கள் கொட்டில் போட்டு நீங்க இன்றைக்கு இப்போ நீட்டாக செய்வீங்களே என்ன?
என்ன வடிவ வச்சுனாங்க.
ஓ நாங்கள் அந்த முறையை பயன்படுத்தலாம் தானே இப்போ.
ஆ எனக்கு என்ன இதுல போட்ட நல்லா போல இருக்குல்லோ இதுல.
நல்ல குந்தெல்லாம் வச்சு என்ன வெளி குந்தெல்லாம் வச்சு அடுப்பெல்லாம் அறுத்து
இப்போ தான் மழைக்கு எந்த நேரம் மழை தானே, விடெல்லாம் கரைஞ்சி கொண்டு போகுது.
எங்க அதுக்கு வெள்ளம் நிற்காது.
அதுக்கப்புறம் நினைச்சாங்க.
தூவானங்க தூவானங்க
எனக்கு என்ன இது நல்ல இடம் போல கிடக்கு இது.
பாவன் அதுல போடுவோம் அங்கால கிணத்துல.
சரி
சரி அப்ப பெரியம்மாக்கள் வீடியோ ஒன்று செலக்ட் பண்ணலையே.
இந்த செலக்ட் பண்ணல அங்கே இந்த இருக்கிறேன்.
ம் சரி இங்கே பாருங்க, அம்மா வந்துட்டு மரக்கறி எல்லாம் சின்ன சின்ன வெட்டுறேன்னு.
ம்
இங்கே பாருங்க வெட்டுவே பார்த்தீங்களோ, இதுலேயே தெரியுது ஆள் வித்தியாசமான சமையல்கார ஆளுன்னு.
வித்தியாசமான சமையல்.
நான் சமைப்பேன்டா வடிவா.
ம் ரெண்டு அம்மா சும்மா நாங்கள் சொல்கிறது நல்லா சமைக்கிறேன்.
இல்லை அப்படி இல்லைமே சமைப்பேன். எல்லாருமே பார்த்ததேன்னு சொன்னேன் நல்லா டேஸ்டாண்டு சாப்பிடாட்டாலும் டேஸ்ட்.
ம் சரி நாங்கள் இப்போ வந்துட்டு மரக்கறியில் அதை வெட்டி போட்டு என்ன செய்ய போறோம் பாப்போம் என்ன.
ம்
பெரியம்மா நீங்களும் சும்மா இருந்தால் வந்து பழகலாமே அம்மாட்ட சமையல்.
ஓ அம்மாட்ட வந்து பழகணும்.
ஓ அம்மா பெரிய ஒரு ஆசை பெரியம்மா அந்த சமையலை பார்த்து செஞ்சா.
ஐயோ
ஓ இன்றைக்கும் பாருங்க இதெல்லாம் பார்த்து செய்வினோம். செஞ்சுட்டு போட்டோ போட அம்மா பெரிய ஒரு சந்தோஷப்படுவோம். நாளைக்கு சொல்லுவா இன்னும் வித்தியாசமான வீடியோ எடுப்போம். ஓ என்னம்மா?
நீ எனக்கு உசுப்பேத்த வேண்டாம், எனக்கு வேலை கிடக்கு
வீடியோ
ஆ ஆமாம்மா என்ன செய்றீங்க? ஆ என்ன செய்றீங்க?
அம்மம்மாவுக்கு அலுவல் இல்லை,
நேற்று நேரம் கொண்டே தாட்டும் விட்டுடுவேன். தாட்டம் குத்து வேலை
தாட்டு போகிறோம்.
வருமோ
என்னண்டு?
குத்து வேலை
தாட்டா கொடுத்து வரும்.
ஆ சரி நாங்கள் மரக்கெல்லாம் வெட்டிட்டு பார்ப்போமே. இதெல்லாம் மரக்கறியெல்லாம் வெட்டிட்டு உள்ளே வந்துட்டீங்களா? என்ன மானது நாக்கில்
இதுகளுக்கு உப்பு போடுவோம்.
எதுகளுக்கு?
மரக்கறிக்கு பேந்தும் போடுறதான்.
நான் சாப்பிடணும்.
அந்த அண்ணன் விட்டு போடி,
ஓ என்ன
இங்கே பாருங்க.
என்ன விட்டு தம்பி போடி.
ஓ இங்கே அங்கால பாட்டு போடி நம்மளுடைய தம்பி கூப்பிட்டு சொல்கிறான், கோப்ரேட் விழுந்தாலும் பாட்டை கொஞ்சம் குறையுங்க ஒன்று.
அது நிப்பாட்டாது பிள்ளை, அது நிப்பாட்டாது.
சத்தம் கேட்குது இல்லை?
உமா காலம்
உஷாக்காவா?
மண்ணிடமே ஆமா
இதே
அம்மா இதை அம்மா இதெல்லாம் செஞ்சு போட்டு அந்த கனவை வச்சிருந்தீங்களா இங்கே அம்மா?
கனவாடா நேற்று போட்டிருந்துருப்போம்.
ம் ம்
கனவா இல்லை
சாப்பிட்டீங்களே?
சாப்பிட்டாச்சு.
சரி, இங்கால வந்துட்டு எண்ணெய் விட்டாச்சன்.
தம்பி உப்பு போட வேணும்.
போய் சரி
அது எண்ணெய்க்கே போடணும் உப்பு. அப்போ
முதல்ல கத்திரிக்காய் பற்றி சொல்லுவோம்.
ஆ
ஆ ஏன் நம்ம கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு பொறிக்கிறீங்க?
ஆ
ஏன் முதலாவது கத்திரிக்காய்?
அதான் மூடுவோம்.
கலாடு.
ஆ
அது ஊற்றி விடாது. ஆ ஆ
அம்மா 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 மஞ்சள் பாருங்க உனக்கா இது.
இன்றைக்கு நடுகரும் பிசனாக்களுக்கு பாவம் புட்டோ புட்டோ புட்டோன்னு கொடுக்குறது தானே.
அப்போ புட்டு கொத்து
இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமா செய்து கொடுப்போம்.
எங்கண்ட பின்னேற சாப்பாட்டுக்காக வந்துட்டு இரவு சாப்பாட்டுக்காண்டி புட்டு கொத்து.
இரவு சாப்பாடு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும். என்ன ஏன் ஓ நீ கொண்டு ஒன்று செய்தேன்னா பிடிக்கல.
Thanks அம்மா, thanks. என்ன என்ன?
என்ன போறான்னு பெரியம்மாண்ட சட்டு தான் நம்ம வடிவு.
ஆ
அதான் அம்மா சட்டை வடி,
என்ன சொல்ல
இல்லை, அது வடிவு தான் நான் சொன்னேன். அப்புறம்
அப்பம்மா சட்டை வடிக்கிறான்.
ஆ இங்கே போன பாருங்க, தூங்கி பண்ணீங்களா? என்னடா
கால காய
ஓ எனக்குமே வந்துட்டு காலில் மருந்து கட்டணும். இங்கே பாருங்க,
போட்டு
ஏனடா இந்த கோவா அடிச்சுன்னா உங்களை போயிட்டு தானே
சிவரில் அடிச்சு போடு. உங்களுக்கு தான் சொன்னேன் சிவான்
இவருக்கு என்ன அடிச்சாய்?
சிவர் அடிக்கிற நான் அடிச்சு போட்டேன்.
இனி இது ரெண்டு தரம் மருந்து கட்டி பாப்பினா சரி
ம்
கடகடி மண்டியில் கொண்டு
கிருமி இல்லை இப்ப எல்லாம்
புடுங்குவோம்.
நிலத்தை போடுங்க என்ன
என்ன அது தப்புடுங்களா சும்மா விஷயமே ஊசி அடிச்சிட்டு
பின்ன ஊசி போட்டு. ம் நோவுமே அம்மா, ஊசி தெரியாதானே குடிங்க.
பின்ன
அப்புறம்
எரிகாலத்துல வேதனை என்ன மாதிரி இருக்கும்?
பாட்டு குடிக்கணுமா?
ஓ அப்படிதான்.
சரி, இப்போ நாங்கள் வந்து இதை எல்லாம் பொரிச்சிட்டு
எனக்கு ஆசை
நானும் பெண் பாக்கு திண்டுட்டு வாரேன்.
பார்ப்போமே. என்னண்டு?
பாக்கு திண்டுட்டு.
ஆ நீங்கள் கொஞ்சம் பார்க்க சாப்பிட்டு வாங்கோ, நாங்கள் பொரிச்சா போகிற பார்ப்போமே. என்னண்ணே அது அவன் வாங்கி சாப்பிடுங்களே கொஞ்சமா.
ஓ என்ன நீ போடு. ஓ
உண்டை சாப்பிடுவோம் ஒரு நாளைக்கு. என்ன
நான் வந்து அம்மம்மா சாப்பிடுன்னு நான் சாப்பிட்டேன்.
நீங்கள் சாப்பிட மாட்டீங்களே? அம்மா நல்லா பயப்படுறா கொலஸ்ட்ரால் என்ன.
அப்படி இல்லை, என்ன லேலா
சரி அம்மா, நாங்கள் எல்லாம் பொரிச்சு போட்டு பார்ப்போமே. எல்லாம் மறந்துட்டீங்களே? மறந்துட்டீங்களே என்ன?
முட்டை
முட்டை
அது நெருப்புல சுட்டவன் முட்டையை வச்சு சுட்டவன்
நெருப்பில் தான் சுட்ட ஒன்று வச்சு போகுது.
ஏ
அது லூசு தானே.
ஓ வெங்காயம் என்ன?
முண்டாட்டுக்கு முட்டையா வச்சு
அடுத்து இதுக்க போட்டுட்டு இதை கொஞ்சம் மதங்க விட்டுட்டு
அதையும் கூட இருங்க, எல்லாம் கொண்டா தானே போகும்.
அப்படி அதுல தண்ணி தன்மை
அதானே இல்லை அம்மா சொல்கிறோம் உங்களாம் கேளியம்மா. அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா தான் செய்ய போறீங்க.
ஓ, அதை நல்லா போட போட்டு செஞ்சாலே.
அம்மா சத்தம் போடாம இருந்த மக்கள். அதுல ஈர தண்ணியானா? ஓ, இதுக்கு மஞ்சள் தூள், உப்பு தூள்,
ம் ம் சரி சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
மஞ்சள் தூள், உப்பு தூள் எல்லாம் எல்லாம் போட்டா
ம் ம்
உள்ள
அம்மாவோட இதுல இருந்து சாப்பாடு நடந்தீங்க.
காதை கட்டு விட வேணே.
ஓ
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா, உங்களை தான் கேட்கணும். நீங்கள் கதைக்கிறதும் இல்லையாமண்ணா வீடியோவில்.
ஏன்
அவ கேளுங்க அந்த அக்காவை, நான் எப்படி இருக்கிறீங்க, ஆ எப்படி இருக்கிறீங்க, சுகமா இருக்கிறீங்க கேளுங்க.
கலைஞ்சி கொண்டுதான் இருக்கிறேன் நான். அது கடை இனியாவே கடை வேண்டாம் நான் சொல்லுவேன்.
நீங்க இப்ப கதை கேட்டதான் புறம் கொமெண்ட்ல கேட்பினம்.
நான் இங்கே அறுவை செய்வோம் அறுவை.
அம்மா
ஆ நீங்க கேளுங்க ஒரு எப்படி எப்படி இருக்கிறீங்களு.
எப்படி சுகமா இருக்கிறீங்களோ? நானும் நல்ல சுகமா இருக்கிறேன்.
ம் ஓ
இந்த இதை பாருங்கோ, என்னோட கதையுங்கோ.
ம் my self சொல்கிறா மாமா.
ஆ இல்லை
ஓ சரி, இதெல்லாத்தையும் நாங்கள் வந்துட்டு நல்ல வடிவா பொரிச்சு எடுத்து போட்டு நாங்கள் காட்டுறோமே. நம்ம பொரிச்சு எடுத்துட்டீங்களே பாப்போம்.
ம் ஓ இதுவும் வதக்கியாச்சு.
ம் ரைட், எல்லாத்தையும் போடுவோம்டா.
இனி ஒன்றுண்டா போடுவோம். ஈஸ்ட்டு
ம் இதுக்கு வந்துட்டு இன்னுமே அந்த கடல் உணவுகள்லாம் போட நல்ல, அதாவது மீன், இறால், கனவை, நண்டு, ம்
மீன்கள் போட்டு எல்லாம் இறால், கனவை,
கனக
எல்லாமே வந்து கிடந்தது எல்லாம் சாப்பிட வேணே. இப்போ நார்மலாக இது போட்டாலே நல்லா இருக்கும். கொஞ்சம் கறியும் போட்டு சாப்பிட்டா.
முட்டை
ம் முட்டையும் போட்டதானே.
ம்
தம்பிக்கு கொஞ்சம் கொடுப்போமே கட்டி போட்டு. எனக்கு பண்ணுவா போலாம் இல்லை தம்பிக்குமோ? ஆமாம், எனக்கு மட்டுமோ தம்பிக்குமோ?
அங்கே எடுத்தேன் இந்த எடுத்தேன் நான்.
என்ன?
சத்தம் போடாம இருக்கு, கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கு.
ஓ
ஆ காந்த
சரி, நாங்கள் வந்துட்டு வாழையில விட்ட விட்டு நாங்கள் தம்பி வந்து வாழையில விட்ட போட்டானே நம்ம.
எனக்கு முடிப்பாங்க.
ம்
ம் இதான் புட்டு கொத்து.
புட்டு வெள்ளமா புட்டு
இங்கே புட்டு கொத்த பாருங்க. அப்படியா கொண்டு அம்மா கொத்துங்க 2-3 தரமாக்கா சட்டியால்.
இங்க
அம்மா எல்லாத்துக்கும் குழந்தைகள் மாதிரி இப்ப
ஆ
சரி அம்மா, உங்களுக்கு புறம் என்ன சாப்பாடு ரெடி ஆகுதா?
ம் ம் வா
சாப்பிடுங்க என்ன.
தூள் போட்டு வச்சுட்டு வாரம் சிரிச்சேன் நான்.
அங்கே இஞ்சால அம்மா தூள் போடப்பா காட்டுறேன்.
அண்ணன் இறக்கி வச்சுட்டு
அப்போ இஞ்சால வாங்க, நாங்கள் தூளேக்க பார்ப்போம் என்ன.
ம் இந்த கரண்டி இல்ல, உங்க கரண்டி.
வாங்க. என்ன கரண்டி கையால் அள்ளி போட மாட்டீங்களே?
ஆமா,
ஏன் ரைட்,
என்ன
நல்ல கரண்டிப்பா.
கரண்டி?
அது கணக்கு கொஞ்சம் தினம் போடும். தூள் வந்துட்டு சரியான உழைப்புன்னு சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு. அப்போ அம்மம்மா வந்துட்டு இன்றைக்கு மல்லி கொஞ்சம் போட்டு சிரிச்ச நீங்களே என்ன? என்ன அம்மம்மா?
10 கிலோ அதுதான் போகணும். சரியான ஒரு பார்க்கலாம் என்ன?
ஓ, தூள் இல்லை.
ஓ, என்ன செய்யறது?
அதுதான், அதுக்கு தான் மல்லி போட்டு செஞ்ச நீங்கள்.
அரை கிலோ சத்தலுக்கே இப்போ 1.5 2 கிலோ மல்லி விடாது.
அரை கிலோ அரை கிலோ எல்லாரும் மிஸ் அது கொண்டும் தெரியாது.
அரை கிலோ சுத்தல போட்டு நீங்கள். ஆ.
இதை ஒரு 3/4 கிலோ வரும்.
ஆ.
மற்ற செத்தத்தில் அரை கிலோ வரும்.
ம்.
அப்போ ரெண்டு செத்தலுக்கும் 1.5 கிலோ மல்லி போட்டணும்.
சரியா.
போட்டு வாயில வச்சு வைப்போம்.
சரியா, நல்ல செத்தல் போல.
வேறு இன்றைக்கு 3/4 கிலோ மல்லி வாங்கி வறுத்து பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு வறுத்து ஒன்றா கொடுத்து திருச்சிண்டூல பாருங்க.
ம். சரியா, உரைப்பா கிடக்குன்னு.
ஓ, இதான் முந்தி கிடந்தது இது.
பாப்போம்.
இது கிடாக்கு.
ஆ.
இந்த
இந்த ரெண்டு தூளையும் தான் கலக்க போடணும். இப்போ வந்து எடுத்து போட போறீங்களா என்ன? வேறு திரிச்ச தூள் வந்துட்டு அம்மம்மா போட போகிறோம். சரியான உரைப்பா கிடக்கு. அப்புறம் மல்லியெல்லாம் போட்டு சரி பண்ணியாச்சு என்ன? இப்போ இந்த பேணியலுக்கா போட்டு வைக்க போறீங்களா நம்ம அம்மா?
சரி பண்ணி போட்டலுக்க போனீங்களுக்கு.
போட்டுட்டு பார்ப்போம். சரியம்மா, இப்போ வந்துட்டு நல்ல மாதிரி செஞ்சாச்சு நம்ம எல்லாம். இங்கே பாருங்க தம்பி, இங்கே வந்து பாட்டா டேய். இங்கே புட்டு கொத்த பாருங்க, மணியாக தான் கிடக்கு. இங்கே அம்மா பாருங்க
ருசி பார்க்கத்தான் இஞ்சி வேறு.
போட்டு வச்சுட்டேன்.
அவனுக்கு இந்த மரக்கறி எந்த
என்னண்டு?
மரக்கறி வெட்டினேன்.
ஆ ஆ சரி, ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமேம்மா, சாப்பிட்டு பார்ப்போமே. ரெடி ஆயிட்டு நம்ம அம்மா அப்பா களைச்சி போயிட்டு.
அது என்ன சாமான்?
அது வந்து கணவாய் கறி, இது புட்டு. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்ரூம்ல இருந்து நீங்கள் கொஞ்சம் அள்ளி சாப்பிடுங்க.
புட்டு கொத்து.
புட்டு கொத்து. இங்க நீங்க அள்ளி சாப்பிடக்கூடாது. இன்றைக்கு என்ன கிழமை? இன்றைக்கு வியாழக்கிழமை. என்னுடைய தேதி தான் போடணும். வியாழக்கிழமை இன்றைக்கு, அதால சாப்பிட தேதி போடணும்.
நல்லா வெள்ளமா புட்டு.
ரைட். இன்றைக்கு வியாழக்கிழமை என்னுடைய அம்மா சாப்பிட மாட்டான், நான் சாப்பிடுவேன்.
ம்.
அம்மா சாப்பிடல வியாழக்கிழமை.
என்ன சுசி?
சூப்பராக இருக்கு பார்க்கவே. இந்த கோயில்ல அந்த புளியோரை வேற புளிச்சாரம் சொல்லி சொன்னியா?
ம். ஆ,
அதுவும் இருக்கு அங்கட வீடியோல போடணுமா?
ஆ, போண்டா.
நாளைக்கு இல்லாட்டியுமா அந்த ஒரு அக்கா இருக்கிற பால் ரொட்டி செஞ்சு சொல்லி புட்டு காட்டுவோம்.
ம், நான் சொல்லுவேன். ம்.
பாய்.
பால் ரொட்டி
ம்.
முன்னா நல்ல வியாழக்கிழமை ரெண்டு வேலை கொடுக்கணும் தெரியும். ஒன்று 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 அனுபா. ஆ ம் பாருங்க, ஒரு ஐட்டம் உன்னோட பேக்கு சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்க.
ம்.
ஒன்று சாப்பிட்டு ஒரு நாளைக்கு பா, நீங்க ஆசைப்பட்டீங்க.
இவ்வளோ சாப்பிடு, மத்தியானம் சாப்பிடு இல்லை.
காலையில் சாப்பிடுவீங்க.
ஆ.
அது புரியும்.
அப்படி கவலை எப்பம்மா? ஆ, ஒரே கவலை.
ம்.
உண்மைக்குமே வேறு லெவலோட
உப்பெல்லாம் அப்படி இருக்கு. அப்படி பார்க்காட்டாலும் அப்படியே கணக்கா
துண்ணி கொண்டு வராது.
கணக்க கணக்கு. ம் வேறு லெவல. உங்களுக்கு சாப்பிட தெரியும், அதான் கொடுக்கல.
அப்படி சாப்பிட்டாங்க.
அதான் கையில கையில உண்டு. இந்தாங்க. விருப்பம் பிடிச்சிட்டு இல்லாட்டம்மா சாப்பிட மாட்டேன் தெரியுமா? என்ன
நல்லா கிடக்கு.
நல்லா கிடக்கு, மண்ணியா கிடக்கு. என்ன
வெள்ளமாக்கு என்ன செய்யுது? ஐயோ கணவாய் என்ன கணவாய்
அது கனவா இல்லையே?
ஆ
தான் போட்டுட்டாங்க.
ஒன்று சாப்பிடுங்க, ஒன்று சாப்பிட விடுங்க, சாப்பிடுங்க ஒன்று.
சமைக்க மாட்டேதவா சாப்பிட மாட்டா பேர்.
ஆ
தம்பி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வந்து எனக்கு வீடியோ எடுப்பான் தெரியுமா?
சரிண்ணா.
சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு இரவுக்கு வைக்கட்டான்.
சரி, உங்களுக்கு வந்துட்டு நல்லா இருக்குது. நிறைய சாப்பிடுவாங்க, பார்க்குறாங்க வந்துட்டு யோசிக்கணும், தங்கள் சாப்பிட்றாங்க என்ன.
ம்.
அதாவது நான் சாப்பிட்டு இப்போ அப்பா அம்மாக்கு வந்து இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த அக்காக்குமே வந்துட்டு நாங்கள் பால் ரொட்டி செஞ்சு போடுவோம் ஒரு நாளைக்கு என்ன.
பால் ரொட்டி செய்து போடுறேன்டால் அரிசி எடி.
சில உறவுகளுக்காண்டி தான் வந்துட்டு டெய்லி நாங்கள் வந்து அந்த குக்கிங் வீடியோ போடுற வேண்டிய ஆசைப்பட்ட என்ன உங்களுக்கு நாளாக வந்துட்டு அந்த சமையல் காட்டும் போது பெரியம்மா வந்தால் பெரியம்மா போயிட்டா நம்ம இப்போ நாளுமே வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ளும்.
ம்.
இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பால் ரொட்டி போட கோழியால் வச்சு போடுவோம்.
ஓ இதோட நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.